மனித வாழ்க்கையே இங்கு நவக்கிரகங்கள் எழுதிய சட்டம். உங்க விதியத அறிய ஜாதகத்திலே கட்டம். வந்த வினைகளை பார்த்து மனதுக்குள்ளே வாட்டம். பூஷண்ஜியின் parigarangal தந்திடுமே ஏற்றம்.
வணக்கம் நேயர்களே. அனைவருடைய இல்லங்களிலும் அன்னையின் பேராற்றல் முழுமையாக பரவி நிற்கட்டும். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று வளர்பிறை சுவாதி நட்சத்திரம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் ஜெயந்தி. ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீக்ஷ்ண தம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரச்சோதயாத். நரசிம்மருடைய காயத்ரி மந்திரம். ரொம்ப விசேஷமான நாள். அதாவது நமக்கு சொத்தில் வந்து ஏகப்பட்ட தகராறுகள் இருந்தாலும், அது முடியாமல் இருந்தாலும், எதிரிகள் தொல்லை மிக அதிகமாக இருந்தாலும், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருந்தாலும், அதுக்கு வந்து அருமையான நாள் வந்து நரசிம்ம ஜெயந்தி. அதாவது நரசிம்ம பகவான் வந்து அவதரித்த நாள்னு சொல்லலாம். அதை ரொம்ப சுருக்கமான வழிமுறைகள் தான் அது. அன்னைக்கு செய்யக்கூடிய வழிபாடு, நரசிம்ம கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போகலாம், தாராளமாக போய் வழிபடலாம். முக்கியமாக நரசிம்மர் ஆலயத்தில் வந்து மஞ்சள் பொடி வாங்கி கொடுத்து அபிஷேகத்துக்கு கொடுக்கறது. எப்போவுமே நரசிம்மர் ஆலயத்துக்கு போகும்போது மஞ்சள் பொடி அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்தீங்கன்னாவே வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி வாங்கி கோவிலுக்கு கொடுத்து அவங்க அந்த பிரசாதம் பண்ணுறாங்க பாருங்கள், அதுக்கு நீங்கள் கொடுத்தாலும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து முழுமையாக அகலும். அது எப்போவுமே பண்ணலாம். நாளைக்கு இந்த நரசிம்ம ஜெயந்தி வந்து நான் முதல் நாள் தான் இன்றைக்கி பதிவே போடுறோம், வேலை சூழ்நிலை காரணமாக. அதுக்கு மறுநாள் பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி வந்துடுது உங்களுக்கு. ஸோ வந்து இப்போ நீங்கள் என்ன ப என்னென்ன பண்ணலாம் அப்படின்னா, சிவப்பு நிற பட்டுப்பாவாடை சட்டை, இந்த சிவப்பு நிற பட்டுப்பாவாடைக்கு தகுந்த மாதிரி மேட்சிங்காக ஒரு சட்டை வாங்கி குழந்தைகளுக்கு, ஏன்னா பாலா திரிபுர சுந்தரி வந்து குழந்தை வடிவம் தான் இல்லையா, அவளுக்கு வந்து கொடுக்கறதுனால நரசிம்மருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் குழந்தைகளுக்கு வந்து சிவப்பு நல்ல ரத்த சிவப்பு நிற பட்டு பட்டு வாங்கி கொடுக்க முடிஞ்சால் கொடுக்கலாம், இல்லை காட்டனில் தான் வாங்கி கொடுக்க முடியும், எனக்கு அங்கே வசதி இவ்வளோ தானே, அதை கொடுக்கலாம் தாராளமாக. அது கொடுக்குறதும். அப்புறம் வந்து சுமங்கலி பெண்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய சிவப்பு நிற பட்டு புடவை, இல்லை நல்ல ரத்த சிவப்பு நிற ப காட்டன் புடவை, இதை வந்து அவங்களுக்கு நீங்கள் வச்சு கொஞ்சம் மஞ்சள் வச்சு கொஞ்சம் குங்குமம் வச்சு அவங்களுக்கு கொடு வளையல், சிவப்பு நிற வளையல் வச்சு கொடுக்கறதுனாலையும் நரசிம்மருடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். அன்னைக்கு வந்து கோவிலில் பானகம், எலுமிச்சை சாறு கலந்த பானகம் கரைச்சி அனைவருக்கும் கொடுக்கறது சிறந்த பலனை ஏற்படுத்தும். நல்ல உச்சகட்ட வெயில் காலத்தில் நரசிம்ம ஜெயந்தி வர்றதுனால நீர்மோர் நாளைக்கு கொடுக்குறது. பொதுவாகவே நீர்மோர் தண்ணி இதை வந்து பிறருக்கு குடிக்கிறதுக்கு கொடுத்தாவே செல்வத்துக்கும் தண்ணீருக்கும் தொடர்பு உண்டு. அடிக்கடி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும்போது அவர்கள் அந்த குளிர்ச்சி அடையும் போது தான் அதை சாப்பிட்டு அவங்க மனம் குளிரும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வளர்ச்சி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நிறைய இடத்துல வந்து நீர்மோர் பந்தல் திறந்திருப்பாங்க. அது வந்து ஒரு அது வந்து ஒரு நல்ல சேவையாக இருந்தாலும் மறைமுகமாக ஒரு வளர்ச்சிக்காக வித்திடக்கூடிய விதையிடக்கூடிய நாள்னே சொல்லலாம் அதை. ஸோ அந்த மாதிரி வந்து நாளைக்கு அதை நீங்கள் பண்ணலாம். அப்புறம் அன்னதானம் செய்வது, அதாவது நரசிம்ம ஜெயந்தியான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் செய்வது சால சிறந்தது. அசைவ பிரியர்கள் கண்டிப்பாக எனக்கு அசைவம் சாப்பிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய விஷயங்கள், அது அன்னதானம் செய்கிறது, அப்புறம் நான் சொன்ன சிவப்பு நிற பட்டு, சிவப்பு நிற ஆடை இதை கொடுக்கறது. அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து இனிப்பு பண்டங்கள், அதிரசம், லட்டு இது போன்ற இனிப்பு பண்டங்களை கொடுக்குறதும் நல்ல ஒரு விஷயத்தை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த சொத்தில் உள்ள தகராறுகள் தீர்றதுக்கு இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது மாதிரி ஜாதகத்தில் வந்து செவ்வாய்க்கு எது சேர்ந்துருக்கு, செவ்வாய்க்கு எது சேர்ந்துட்டா வாழ்க்கையில் நிறைய தடை ஏற்படுங்க. அதுமாதிரி செவ்வாய் ராகு சேர்ந்தால் நிறைய தடை ஏற்படும். சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாலுமே நிறைய தடைகள் இருக்கும். இது மாதிரி இருக்கும். பெண்கள் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அதை மாங்கல்ய தோஷம்னு உடனே ஒதுக்கிடுவாங்க பார்த்தீங்கன்னா. பட் அது உண்மை கிடையாது, பட் ஆனால் ஒதுக்கிடுவாங்க. ஆனால் திருமண வாழ்க்கைங்கிறது சண்டை சச்சரவாக இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக நிம்மதியாக இருக்காதுங்க. நீ கண் கூட பார்த்துக்கலாம், செவ்வாய் கேது சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் ராகு சேர்ந்தாலும் சரி, சூரியன் செவ்வாய் சேர்ந்தாலும் சரி, செவ்வாய் சனி சேர்ந்தாலும் சரி, சனி செவ்வாய் சமசப்தம பார்வை இருந்தாலும் சரி, இது வந்து ஏற்படும். செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தால் பெரும்பாலும் லவ் மேரேஜு, தவறான வழிகளில் போகிறது, தவறான பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் இருக்கும். இது எல்லாத்தையுமே நாளை கட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள் வந்து narasimha jayanthi. நான் சொன்ன இந்த நரசிம்மரோட காயத்ரி மந்திரத்தையும் தொடர்ந்து ஒரு பத்து பதினைந்து நிமிடங்கள் வந்து உச்சரிக்கலாம். வீட்டிலே கூட, தப்பு கிடையாது. கோவில்லையும் போய்ட்டு உட்காந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து உச்சரிச்சுட்டு நரசிம்மரை தரிசனம் செய்து வரலாம். நரசிம்முக்கு நாளை இது narasimha jayanthi அன்னைக்கு சிவப்பு நிற அரளிப்பூக்களை சாற்றுவதும், அவருக்கு சிவப்பு நிற பட்டு சாற்றி வழிபடுவதும் சொத்தில் உள்ள பிரச்சனை முழுமையாக தீர்வதற்கு உதவி செய்யும். வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்திற்கான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா narasimha jayanthi, சித்ரா பௌர்ணமி, சிவன் ராத்திரி இதாங்க மெயினாக சொல்ல போனால். அதில் வந்து இந்த narasimha jayanthi வந்து ஞாயிற்றுக்கிழமை வர்றதுனால அனைவரும் அந்த நரசிம்ம ஜெயந்தியை பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த பதிவிலே சந்திப்போம். நன்றி.
பூஷன்ஜியை பார்த்தால் போதும் ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.